வணக்கம் நேயங்களே இப்போ நம்ம பார்க்கறது உலக செய்திகள் காஞ்சி மகான் சொல்லுவார் உலகம் உய்ய வேண்டும் உலகம் உலக இருக்க எல்லாரும் நல்லா இருந்தாலும் நம்ம நல்லா இருக்கும் உலகம் உய்ய வேண்டும் ஆனா யாராவது அப்படின்னு நினைக்கிறானா இல்லையே அவனுடைய சுயநலத்துக்காக சில சில வேலைகளை பண்றான் அது என்னங்கறத இப்ப பாக்கலாம் இந்த உடம்பு இருக்க இந்த உடம்பு இருக்குல்ல இது வாதம் பித்தம் கபம் இது மூணு நாள் அந்த வியாதி வருது என்னால நல்லா கேட்டுங்க வாதம் பித்தம் கபம் அப்ப டாக்டர் கிட்ட போனீங்கன்னா இல்ல சித்த வைத்திய இருக்கா வாதம்னா வாதத்துக்கு மருந்து கொடுப்பாங்க பித்தம்னா பித்தத்துக்கு மருந்து கொடுப்பாங்க கபம்னா கபத்துக்கு மருந்து கொடுப்பாங்க ஆனா இவனுக்கு இறுதி காலம் வரும்போது என்ன ஆகும்னா வாதம் பித்தம் கபம் மூணு அப்படியே சுருண்டு மூணுமே சுருங்கு எதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பான் கொடுக்க முடியாது தனித்தனியா இருந்தாதான் கொடுக்க முடியும் இந்த யார சொல்றன்னா இது வந்து அமெரிக்க காரணம் சொல்றேன் ஏன்னா அவனுக்கு இறுதி காலம் முடிஞ்சிருச்சுதான் நினைக்கணும் ஏன்னா உலக பணக்காரன்ல நம்பர் ஒன் நாம்பா நம்பர் ஒன் நம்பர் ஒன் இருக்கிறவன் கடைசியில அட்ரஸே இல்லாம போடுவான் இது இயற்கை விதி அது கிளின்டனா இருக்கட்டும் அது வந்து இருக்கட்டும் ஒபாமா இருக்கட்டும் இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி நம்பர் ஒன்னு பண்ணிட்டு நீ எல்லா சதியும் பண்ணீங்கன்னா இப்ப இருக்கிறது ஜோ பைடன் ஜோ பைடன் ஜோ பைடன் நடந்து போகும்போதே பிளைண்ட்லயே பத்து வாட்டி கீழே வந்து அவரு அதிபரா இருக்க பத்து வாட்டி குட்டிகள் நடிக்கிறாரு நடக்கும்போதே பத்து வாட்டி குட்டிகள் நடிக்கிற பிளைட்ல ஏறும்போது கீழே விழுறாரு வேற கீழே விழுறாரு நிறைய இடங்கள்ல கீழே விழுந்துட்டே இருக்காரு ஆனா கீழே விழுந்தாலும் தன்னுடைய வஞ்சக எண்ணத்தை விடாம இருக்க இப்ப நடக்குது இல்லையா இஸ்ரேல் போர் அடுத்தது உக்ரைன் போர் இதுக்கெல்லாம் மெயின் முதல் முழு காரணம் ஏன்னா வந்து இஸ்ரேல் அப்புறம் பார்த்துக்கலாம் ரஷ்யா பாக்கலாம் ரஷ்யா வந்து நம்ம இந்தியா மாரி நிலப்பரப்புல நாலு மடங்கும் மூணு மடங்கும் பெருசு ரஷ்யா இந்தியா நிலப்பரப்போட மூணு மடங்கோ நாலு மடங்கு பெரியது அவ்வளோ பெரிய கண்ட்ரி ரஷ்யா அதை நிர்வகிக்கிறது எவ்வளவு கஷ்டம் புரியுதுங்களா சோவியத் யூனியன் உடைஞ்சிச்சு எல்லாம் போயிட்டாங்க அவருக்கு இப்போதைக்கு அதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் ரஷ்ய அந்த சிந்தனை அதே சிந்தனை அந்த சிந்தனை கூட அவர் கிடையாது சார் உங்க வீட்டுக்கு முன்னாடி வேலி போட்டு ஒருத்த ஏகே பார்ட்டி சவனோட நின்னா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் ரஷ்ய அதிபர் இங்க இருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர்ல இருக்கான் அவன் இதுல ரஷ்யால இருந்து ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர் உக்ரைன் அவன் என்ன சொல்றா அமெரிக்கா என்னென்னலாம் சொல்லுதோ அதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சுதான் இந்த நாடக நடிகர் அவன் பேர் என்னன்னா ஜலன்ஸ்கி நாடக நடிகர் ஏன்னா அவனுக்கு அரசியல் போதுமான பக்குவம் இல்லை முதிர்ச்சி இல்லை ஏன்னா அமெரிக்கா தான் பெருசு அமெரிக்கா சொன்னதுதான் கேட்கணும் கேட்டா அழிஞ்சு போ கேட்டா அழிவுதா மாற்றமே கிடையாது சரி நீ இவ்வளவு பெரிய கண்ட்ரிய போய் எதுக்குறிய உனக்கு தெரியுமா முடியுமா சக்தி இருக்கா அவர் என்ன கண்டிஷன் சொல்றாங்க முதல்ல பேசாம இத்தனை மக்களை பலி கொடுத்துட்டீங்க நீ ஒரு நாட்டுக்கே அரசாந்து என்ன பிரயோஜனம் மக்கள் பலியிட கூடாதுல்ல மக்களை பலி பேர் செத்துட்டாங்க இப்ப பிரச்சனைக்கு வரல என்னன்னா இந்த ரஷ்யா வந்து எங்க நம்பரும் இடத்துக்கு வந்துருவானோன்னு சொல்லிட்டு இந்த ஜோ பைடன் இருக்கா இல்லையா அவருடைய பையனுக்கு உக்ரைன்ல ஆயுத தொழிற்சாலை இருக்கு நம்மளே சொல்றோம் ஆயுத தொழிற்சாலை இருக்கு அமெரிக்கா படுத்து போச்சு அப்போ என்ன பண்ற ஐடியா உக்ரைன கொம்பு சீவிடா உக்ரைன கொம்பு சீவிடா ரஷ்ய அதிபர் நடவடிக்கை போருன்னு சொல்லு இப்பதான் போருங்கிற ஒரு நடவடிக்கைன்னு தான் சொன்னார் இவன் சீவி விட்டா கொம்பு சீவி விட்டு உனக்கு நான் எல்லாம் தரேன் படம் தரேன் நாடா தரேன் சப்போர்ட் தரேன் ஆள் தரேன் எல்லாம் தரேன் ஏன்னா அமெரிக்கா டைரக்டா ரஷ்யா கிட்ட மோத மாட்டா நல்லா புரிஞ்சுங்க அமெரிக்கா ரஷ்யா கிட்ட டைரக்டா அமெரிக்காவுக்கு சீனாவோ இல்ல இந்தியாவோ சீனா நமக்கு ஆகாதவன் ஏன்னா எந்த நேரம் ஆனாலும் வேட்டு வைப்பான் சொல்ற பேச்சுக்கு சீனாவும் ஒரு குள்ள நெறி தான் சீனாவோ இல்ல இந்தியாவோ இல்ல ரஷ்யாவோ நம்பர் ஒண்ணுக்கு வந்துடக்கூடாது கூடாது அதுக்குதான் எல்லா நாட்டிலையும் போய் அவனுடைய படைகளை இறக்கி வச்சிருக்கா ஈராக்க நினைச்சு பாருங்க பாவம் பாவசரன் ஈராக்க நினைச்சு பாருங்க அவன் நவீன கெமிக்கல் ஆயுதம் வச்சிருக்கா அந்த ஆயுதம் வச்சிருக்கா இந்த ஆயுதம் அவனை ஒண்ணுமே ஆக்கி தூக்குல போட்டான் இவன் நினைச்சா முடிச்சிருவான் இவனே உருவாக்குவான் இவனே அழிச்சிருவான் இவன்தான் உருவாக்கணும் இவனுக்கே அவருங்கிறப்ப வச்சு குடி வச்சு அடிச்சுட்டான் இது யாரா உலகத்துக்கு தெரியுமா இருக்கிற தீவிரவாதிகளுக்கு பூரா சப்போர்ட் பண்ணி மில்லியன் கணக்கில் பணம் கொடுக்கலாம் ஏன்னா பணம் உழைச்சி சம்பாதிக்கிறது ஏன்னா இப்போ நம்ம இந்தியா ஆயில் வாங்குச்சுன்னா பைவ் பர்சன்ட் ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துப்போம் கமிஷன் கமிஷன் ஏஜென்ட் உழைச்சி சம்பாதிச்சா தான் வழி தெரியும் ஃபைவ் பர்சன்ட் அவனுக்கு கமிஷன் கொடுக்கணும் அவன் டாலருக்கு பார்த்துணும் இப்படியே சம்பாதிச்சு எல்லா தீவிரவாதிகளுக்கும் பணம் கொடுத்து அங்கங்கேயும் வந்து நானும் வந்து நிம்மதி இல்லாம ஆக்கறது தான் வேலையை ஏதாவது ஒன்று சண்டை போட்டுட்டு இருக்கணும் ஏன் வட கொரியா வட போக வேண்டியதான கிங் ஜாம்புகிட்ட போக வேண்டியதான வட கொரியா போக வேண்டியது தானே அரட்டி தான் இருக்கார் அஞ்சாம் பேர் மிரட்டி எடுக்கிறாரு உலகத்தையே மிரட்டுறாரு கிங் ஜாம்பு என்ன இந்த ஏவுகணா அந்த ஏவுகள பரட்டுனா இருப்பாரு ஆனும் கொண்டு அடுத்தது அமெரிக்கக்காரனுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவன் டைரக்டா போத மாட்டான் ரஷ்யாவை பிடிக்கல உக்ரைனை கொம்பு செய்ய விட்டுட்டான் அதே மாதிரி ஈரான பிடிக்கல அதனால யார கொம்பு செய்யுனா இஸ்ரேல கொம்பு செய்ய விட்டுட்டான் இதுல நெதன்யாவும் நெதன்யாவுக்கு ஏற்கனவே எரிச்சல் அவன் பொண்டாட்டி ஊழல் பண்ணிட்டான்னு சொல்லி நாட்டுல பயங்கர டெய்லி வந்து கலவரம் கலவரம் இல்லை அவங்க அமைதியான முறையில பண்ணிட்டே தான் இருந்தாங்க அந்த நேரம் பார்த்து இந்த போர் வந்து சரி இப்போ வந்து இந்த உக்ரைன் போர் வந்து திரும்பி திரும்பி ஆயுதங்களை கொடுக்கறது பணத்தை கொடுக்கறது பில்லியன் காங்கிரஸ் கவர்மெண்ட் அங்க இருக்கிற காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிச்சு கடைசி வரைக்கும் இன்னும் இன்னைய வரைக்கும் வந்து ஜோ பைடன் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காரு ஆனா சிங்கம் சிங்கிளா வருங்கிற மாதிரி ரஷ்ய அதிபர் ஏன்னா ரஷ்யாவும் இந்தியாவும் ரொம்ப க்ளோஸ் நம்மளை பல நேரங்கள்ல பல இடங்கள்ல காப்பாத்திருக்காங்க பழைய சரித்திரம்லாம் படிச்சிங்கன்னா அது தெரியும் பல நேரங்களில் பல இடங்களில் நீர்மொழி கப்பலாக நினச்சி நம்மளை காப்பாற்றிருக்காங்க ரஷ்யா ஸோ ரஷ்யா பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நண்பன் தான் அதில் எந்த மாற்றமும் கிடையாது அதை இன்னைய வரைக்கும் இருக்கிற பிரதமர் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காரு அது நல்லா தெரியும் ஜப்தி விலையில ஆயில்லாம் கொடுக்குறாரு ஜப்தி விலையில நமக்கு ஆயில்லாம் இன்னைய வரைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்காரு புரியுதா அதுவும் நம்ம கரன்சி இல்லை முக்கியமா பாத்து நம்ம கரன்சி இல்லை நம்ம கரன்சியில நமக்கு ஆயில் கொடுத்துட்டு தான் இருக்காரு ஏன்னா ரஷ்ய அதிபரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கேரக்டர் முன்னாடி வந்து துப்பாக்கி வச்சு நின்னா அது என்னன்னா நாளைக்கு ஐம்பத்தி நாலு கிலோமீட்டர்ல அவன் அணுகுண்டை கொண்டு வந்து நிறுத்தி நாளைக்கு ஏதாவது பிரச்சனையும் வரும்போது அணுகுண்டை போட்டா ரஷ்யா வீணா நாட்டை பாதுகாக்கிறது அவருடைய வேலை அவர் எவ்வளவு சொல்லி பார்த்தார் நேட்டோல சேராத ஐரோப்பிய ஒன்றியத்துல சேராத கேட்கல இவர் இன்னும் இது வரைக்கும் சேரல ஆனா அங்க ஜோபு என்ன சொல்ற சேர்த்துக்கிறேன் சேர்த்துக்கிறேன் அடி சேர்த்துக்கிறேன் அடி சேர்த்துக்கிறேன் ஒரு பாலையில மூணு வருஷமா இன்னும் சண்டை நடந்தார் நல்லா எழுதி வச்சிங்க ரஷ்ய அதிபர் குடிந்த ஜெயிப்பர் அது எந்த மாற்றமும் கிடையாது நல்லா பாருங்க ஒருத்தனுக்கு ஐரோப்பிய ஒன்றியும் சப்போர்ட் நேட்டோ சப்போர்ட் அமெரிக்கா சப்போர்ட் பணமா கொடுக்கிறான் ஆயுதமா கொடுக்கிறான் ஜெயிக்க முடியல சிங்கிள் மேன் ரஷ்யா அதிபர் புடின் விட்டு வெலாசு வெளாசுன்னு வெலாசி இருக்கு புரியுதுங்களா அப்ப தனித்தன்மை மட்டும்தான் அந்த இடத்துல ஜெயிக்கும் இது அப்படியே இருக்கும் யூதர்கள் தான் யார் யூதர்கள் தான் யார் நாடு இல்லாத அந்தராசிகள் தான் யூதர் தப்பா நினைக்க கூடாது உண்மையோ சரித்திரமோ அதுதான் சொல்லுது யூதர்களை மட்டும்தான் ரெண்டாம் உலக போர்ல ஹிட்லரு பிடிச்சு கொள்ளு கொண்டு கொண்டான் அடின்னா அடி யூதர்களுக்கு இப்ப அந்த காலத்தில இருந்தே வந்து ஐரோப்பிய ஒன்றியமும் சரி மற்ற நாடுகளும் சரி யூதர்களுக்கு ரஷ்யாவும் சரி எதிர்ப்பு தான் யூதர்கள்னாலே எதிர்ப்பு எதிர்ப்பு தான் அவனோட நாட்டை விட்டு விரட்டுறது தான் பார்ப்பாங்க அப்படியெல்லாம் நிறைய விரட்டி இருக்காங்க ஆனா ஹிட்லர் வந்து முற்றுப்புள்ளி வச்சுட்டா ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ இருந்தாங்க கடைசியா அவ்வளவுதான் சீம்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்கு சார் அதுல சீம்ஸ் சீம்ஸ் ஒரு அமைப்பு இருக்கு அவன் தான் ஸ்டெயின் பண்ணி ஃபர்ஸ்ட் உள்ள போறான் எங்க பாலசீன பக்க நாங்க எங்களுக்கு இடம் இல்லை அங்க ஒரு பத்தாயிரம் பேர் பாஞ்சாரு எல்லாம் கொஞ்சம் போடுற எல்லாத்தையும் கொண்டுட்டா ஒன்றரை லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் யூதர்களை கட்டி வச்சு நவீன அந்த காலத்திலேயே அட்வான்ஸ் டெக்னாலஜியில் உள்ள ஒரு கிட்லர் எல்லாரையும் கொலை பண்ணிட்டான் புரியுதா ரஷ்யா கூட மோதிதான் ஜெயிக்க முடியாம அவரு அப்பயே ரஷ்யா ஜெயிச்சது இப்ப ஜெயிக்காம இருக்குமா ஹிட்லர் கூட மோதியே ரஷ்யா ஜெயிச்சது இப்ப ஜெயிக்காம இருக்குமா கண்டிப்பா ஜெயிக்கும் அப்ப யுவர்கள் என்ன பண்றா இது மாரி இடம் இல்லை இந்த மாதிரி கஷ்டம் அப்படின்னு சொன்னாரு இதே பாலஸ்தீன மக்கள் பாவம் இதே பாலஸ்தீன மக்கள் இடம் கொடுக்குறாரு அந்த இடத்த நீ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாருங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்தா ஜெருசலத்துக்கு வந்தா அத வந்தா கோயில் கட்டுனா இப்படியே உள்ள வந்துட்டே வந்து கடைசியில பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்கு போற அளவுக்கு ஆகிட்டான் ஒரு ஐம்பது வருஷத்துக்குள்ள பயங்கர டெவலப் இங்கே போயிட்டான் சார் எங்கேயோ போயிட்டான் உலகம் பூரா லிங்கு யூதர்கள் உலகம் பூரா லிங்கு அவனுக்கு ஒரு பிரச்சனை உலகம் பூரா பணம் வரும் யூதர்களுக்கு ஒரு பிரச்சனை உலகம் பூரா உள்ள யூதர்கள் பூரா பணம் கொடுப்பான் உலகம் பூரா உள்ள யூதர்கள் பணம் கொடுப்பான் இப்படிதான் அந்த காலத்துல அந்த சீன் அமைப்பு அரை பேர்களை வேலைக்கு வச்சு அவனுக்கே தெரியாம அவனால தாட்டே போட்டான் அவனுக்கே தெரியாம அவனால தாட்டே போட்டான் நில வங்கி நில வங்கின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு உலகம் ஊரா இருக்கிற யூதர்கள் பணம் கொடுத்து இடத்த இடத்த குடிச்சு ரீச் பண்ணிட்டே இருந்துட்டான் அப்பெல்லாம் ஒவ்வொருளவு இது மாதிரி டெக்னாலஜி இல்லாத காலம் அப்ப யூதர்கள் ஒவ்வொருத்தரா குடிக்கிறப்பதான் இவங்களுக்கு எல்லாம் தெரியுது இந்த இடம் தான் இது எங்க பேர்ல பட்டாளம் இருக்கு சரி என்னதான் இருந்தாலுமே யூதர்களுக்குன்னு ஒரு இடம் அந்த இடம் தான் இவன் வந்து அடுத்தது பாலசீனத்தை பிடிப்பான் அடுத்தது உள்ள இருக்கிற இன்னும் ரெண்டு மூணு இடம் எல்லாம் அந்த இடத்தையே பிடிச்சானா எப்படி பண்ண முடியும் தாய் நிலம் அவன் வாழ்ந்து அவன் முப்பாட்டா மூதாதையர்கள் வாழ்ந்த இடம் அதை விடுறதுக்கு யாருக்காவது மனசு வருமா மனசு வராது அப்படியே இருந்தாலும் சண்டைக்கு அவங்க போல சண்டைக்கு போக வச்சது ஐ மீன் நம்பர் ஒன் நம்பர் ஒன் பணக்கார அமெரிக்கா தான் தொட்டிலையும் கிள்ளி விட்டுருவா புள்ளையும் கிள்ளி விட்டுருவா தொட்டிலையும் ஆட்டி விட்டுருவா ஒரே நைட்ல அவ்வளவு பாலங்கள் போச்சா உடனே நீ கவலைப்படாத நான் இருக்க அமெரிக்கா உன் கூட இருப்ப உன் கூட இருந்து கடைசி வரைக்கும் சண்டை போடுவே நீ அதை பத்தி கவலைப்படாது அடி போ போ போவம் சார் சொந்த நிலத்துல சொந்த தாய் இடத்துல அத்தனை பேர் இறந்தாங்க ஒரு லட்சம் பேருங்கிறது கண்ணுக்கு தெரியுதுங்க அதெல்லாம் அஞ்சு லட்சம் ஆறு லட்சத்துக்கு மேல இருக்கும் ஆறு லட்சம் பேருக்கு மேல அடிபட்டு இருக்கும் ஏன்னா ஒரு அணுகுண்டு அந்த அந்த பிளைட் விழுந்து அந்த இடமே காண போயிடுது ஒரு ஐம்பது அடி பள்ளத்துக்கு போகுது அப்ப எவ்வளவு பேர் சாவாங்கன்னு பாருங்க நான் சொல்றது புரியுதா ஈராக்கில் எப்படிதான் நவீன ஆயுதம் இருக்குன்னா அவங்களை தேடிதான் போறேன்னா இங்க பாலசீரத்தனி அப்படிதான் புரியுதா அவங்க தீவிரவாதிகளை தேடிதான் நாங்க அழிச்சுட்டு இருக்கோம் அவங்க தீவிரவாதி வரைக்கும் மாட்டோம் தீவிரவாதி தீவிரவாதி அடிதா தீவிரவாதி அடிக்கிறது இல்லையே பச்சை குழந்தைகள் செத்துட்டு இருக்காங்க குழந்தைகள் பெண்கள் பெண்கள் தான் அதிகமான சாவு அவங்களுக்கு என்னங்க தெரியும் பெண்கள் தான் அதிகமா சாவுறாங்க ஆண்கள் ஒண்ணு கம்மி ஆஸ்பத்திரி தான் ஆஸ்பத்திரியும் கூட்டு போடுறான் ஐநா வந்து வேடிக்கைதான் பார்த்துட்டு இருக்கு சரி அப்படியே சண்டை வரக்கூடாது அப்படின்னு கொண்டு போனா ஐநாவுல இந்த ஐந்து நாடுகள் ஒரு வீட்டு அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்க ஆனா இந்த பக்கம் நான் வந்து பேசிட்டு இருக்கேன் யாருகிட்ட இஸ்ரேல் அறிவுட்ட பேசுறேன் நாளைக்கு நிறுத்துவார் இன்னைக்கு நிறுத்துவார் சார் ரொம்ப கஷ்டம் சாப்பாட்டு கொண்டு போறாங்க அந்த சாப்பாட்டு லாரிய குண்டு போட்டு அடிக்கிறான் ஏற்கனவே கையிழந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க சாப்பாடாது கிடைக்கும்னா அந்த அந்த பாவத்தெல்லாம் இன்னும் பன்மடங்கி அனுபவிப்பான் இஸ்ரேலுக்காரன் வெளிநாடு எகிப்து இந்தியா அப்படி எல்லா ஊர்லயும் சாப்பாடு போகுது சாப்பாடு மருந்து பொருட்கள் எல்லாம் ஏத்திட்டு தங்க லாரியில போயிட்டு இருக்கு ஆனா அந்த பொருளையும் வந்து சேரவிடாமல் பண்றான் குண்டு போட்டு அழிக்கிறான் கேட்டா தீவிரவாதி எடுத்துகிட்டு போயிடுறான் அப்படிங்கிறான் இவனுக்கு மொத்தத்துல அந்த ஸ்டேட்டை ஒழிச்சு இவனுடைய ராஜ்யத்துக்குள்ள கொண்டு காலம் அது நடக்காது இஸ்ரேலுடைய ஒரு காலம் நடக்காது அப்படி இவனுக்கு தான் பேரழிவே தவிர அவனுக்கு பேரழிவே கிடையாது புரியுதா இப்ப நீங்க பண்ண சண்ட சச்சரவுல உடனே என்ன பண்றான் முதல்ல சுலை தாக்கலாம் அமெரிக்கா அப்ப இருந்த அதிபர் சுலைமானிய தாக்கலாம் ராணுவ தளபதி ஈரானே அப்படியே கொதித்து எழுந்துச்சு சுலைமானி ராக்கெட் சேலஞ்சு ஏவுகணை தாக்குது அவன் கார்ல வந்துட்டு தான் கரெக்டா அந்த ஏவுகணை போய் உழுந்து அவன் கொலை பண்ணிடுச்சு சுலைமானி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க ஒரு நாலு வருஷம் முன்னாடி ராணுவ தளபதி ஈரானே கலந்துச்சு சோ ஈரான வந்து டைரக்டா போர் புரிய வைக்காம இவனை தூண்டி விட்டா இப்ப ஈரான் திருப்பி பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ராக்கெட்டு அதுக்கப்புறம் இஸ்ரேல் என்ன பண்ணிக்கிறா தெரியுங்களா ஏன் எல்லாம் அனுப்பிச்சு ஆள் இல்லாத விமானம்னா அவங்க அந்த அலுமணியம் செறிவூட்ட நிலையம் அதாவது அணுகுண்டு அவங்க தயார் பண்றாங்க ஆமா அவங்க நாட்டுக்கு அவங்க பண்ணிக்க வேண்டியதானே எல்லா நாளும் அணுகுண்டு வச்சிருக்கு அதை வந்து அமெரிக்கா காரனுக்கு பிடிக்கல அதனால இஸ்ரேல் சொல்லி அதெல்லாம் வந்து வைரஸ போக வச்சிட்டாங்க அந்த சென்டருக்கு பூரா வைரஸ் வைரஸ்க்கு வந்து அது வேலையே செய்யல ரெண்டு டைம் மூணு டைம் அப்புறம் அவங்க அலர்ட் ஆகிட்டாங்க ஏங்க பெட்ரோல் பங்கு ஈரான் பெட்ரோல் பங்குல ஈரான் பெட்ரோல் பெட்ரோல் பங்குல பண்ணிருக்கான் சைபர் தாக்குதல் ஒரு பம்பு வேலை செய்யல காடு வேலை செய்யல எல்லாமே வேலை செய்யறது அப்புறம் அதை பிடிச்சி பில்டர் பண்ணாங்க இவ கொஞ்ச நெஞ்சம் கிடையாதுங்க இவை வந்து இஸ்ரேலுக்காக கொஞ்ச நெஞ்ச வேலை கிடையாது அதோ இல்ல நெதன்யாவு ஊழல் பேர் வெடி அதாவது நெதன்யாவோட கொண்டாட்டி இப்போ சண்டையை தான் தேர்தல் வரும் தேர்தல் வந்தா கண்டிப்பா தோத்துருவா அதனால இப்ப சண்டைய தொடர்ந்துட்டே இருக்கா அமெரிக்கா அதிபர் நான் சொல்றேன் நான் சொல்றேன் அவருக்கு என்னங்க ஆயுதம் வித்தா போதும் ஆயுதம் வித்தா அவங்களுக்கு வந்து இது வந்து மணி ரொட்டேஷன் பாதிக்காது பொருளாதாரம் பாதிக்காது அதனால ஆயுத விற்பனை எல்லா நாடும் உயர்த்திக்காங்க சண்டை வந்ததுல இருந்து எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட் வந்து வருமானத்துல ஒப்படைாத்தஞ்சு எண்பது ஒப்படைக்கிறான் இப்படி போனா நாட்டு மக்கள் எல்லா நாடுமே சண்டையில ரஷ்யா உக்ரைன் சண்டை இஸ்ரேல் பாலசிதான் இந்த சண்டையில எல்லாருமே எண்பது பர்சன்ட் ஒதுக்கிட்டா சாப்பாட்டுக்கே வழி இல்லாத கண்ட்ரி கூட ஓரளவு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான் ஆப்பிரிக்கா அந்த மாதிரி நாடுகள்ல கூட இம்ப்ரூவ் பண்ணியிருக்கான் ஆயுத ஆயுதத்துக்கோ சொல்லு மட்டும் அமெரிக்காரன் மட்டும் சந்தோஷமா இருக்கா இந்த சாப்பாட்டுக்கு நீங்க இது எண்பது பர்சன்ட் மில்டரிக்கு ஒதுக்குறதுனால விலைவாசி எல்லாம் ஏறாம நல்லா பறந்துருச்சு அப்போ பிக் ஷாட் பெரிய ஆளுங்களை தவிர மீடியம் கீழே இருக்கிறவனால ஒண்ணுமே பண்ண முடியாது மூணு வேளை ஒரு வேளை ஒருவேளை ஒரு ஒருவேளையும் சாப்பிட முடியாம பட்ன நிறைய பேர் செத்து போறாங்க பட்னியில நிறைய பேர் செத்து போறோம் அப்போ எங்கோ அடிக்கிறான் எங்கேயோ வேலை செய்து எங்கேயோ இங்கே இதுதான் உலகம் விஷ்ணு கையில இருந்து சக்கரம் அது உணவுச் சங்கிலி அப்படி செயின் எங்கேயோ ஒரு பக்கம் அடிந்தா டக்குல அது லூஸ் ஆகும் அதே மாதிரிதான் தேவை இல்லாம இவன் வந்து அமெரிக்கக்கார தான் மட்டும் நம்பர் ஒன்ல இருக்கணும் தான் தான் பெரிய லெவல்ல இருக்கணும் அப்படின்னு நினைச்சி இந்த இந்த வேலைகளை பண்ணிட்டே வரா இதுக்கு தகுந்த மாதிரி இஸ்ரேலும் அவங்க கூட போர் புரிஞ்சுட்டு இப்ப பாலசேன இன்னும் கொண்டுகிட்டே தான் இருக்கான் போர் நிறுத்தம் போர் நிறுத்தம் போர் நிறுத்தங்கிற எங்க போர் நிறுத்தம் ரத்த வெள்ளம் போயிட்டு இருக்கு நம்மலாம் மூணு வேளை சௌத்திங்க என்னதான் இருந்தாலுமே நம்ம பெற்ற தாய்மார்கள் தம்பி தங்கை அவங்க எல்லாம் அழிஞ்சிட்டு இருக்காங்க அவங்களும் அழிஞ்சிட்டு இருக்காங்க தண்ணீர்ல ட்ரீட்மெண்ட் பார்க்க டாக்டர் இல்ல டாக்டரை கொலை பண்ணிடுறா யூதர்கள் மட்டும் நல்லா தெரிஞ்சீங்க ரொம்ப டேஞ்சரான யூதர்கள் மட்டும் குடுக்க இடம் கொடுத்தா மடத்தை பிடிச்சா பாருங்க ஒரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் தான் பாவம் இவங்களே தான் கொடுத்தாங்க அவங்க மசூதிக்கு போறதுக்கு அவங்களுக்கே செக்கிங் அதுதான் அவங்களால தாங்க முடியும் என் கோயிலுக்கு போறதுக்கு எனக்கு செக்கிங் போட்டீங்கன்னா நான் உருவனா என்ன ஏ கோயிலுக்கு போகிறதுக்கு செக்கிங் போட்டிங்கன்னா நான் விடுவேன் அது அடுத்த நாட்டுக்காரர் அட நம்ம நம்ம நாட்டு போலீஸும் செக் பண்ணாலும் பரவாயில்ல அடுத்த நாட்டுக்காரர் வந்து அவன் போலீஸ போட்டு செக் பண்ண விடுவான் அதனால வந்த விளைவு தான் இது ஏன்னா இதெல்லாம் பாரம்பரியமா இருந்தது பாரம்பரியமான மசூதி அதெல்லாம் அதாவோ அது சொல்றாங்க அதாவது இந்த துபாய்க்கு போவாங்களே அடுத்த ஃபேமஸான மசூதி அது இப்படி போட்டு நீ பண்ணிட்டு இருக்க இந்த அமெரிக்கக்காரன் ஆயுதம் விற்கிறது சண்டையை மூட்டுறது புரியுதா குள்ள தெரியும் அமெரிக்காவும் ஒண்ணுங்க அது எந்த வந்தாலும் அப்படிதான் இருக்கா புரியுதா ஏதோ ஒபமா இருந்த காலத்துல கொஞ்சம் ஓகே அவ்வளவுதான் பார்த்த வரைக்கும் புரியுதா இப்ப வந்து அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ட்ரம்ப் பாத்தீங்கன்னா அவன் பேட இல்லாத செட்ஸ் மோசடி வரைக்கே கிடையாது அவ்வளோ வழக்கு புரியுதா குமரி முதல் தெளிவு வரைக்கும் எல்லாம் கம்ப்ளைண்ட் அரசு பணத்தையும் எடுத்து கொடுத்துருக்கா புரியுதா நம்ம அதிபரை குறை சொல்லணும்னு இல்லை அங்கே ஊடகங்கள்லேருந்து வர நியூஸ் தான் இப்பயும் கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு இப்பயும் தேர்தலில் நின்று தான் இருக்கு தேர்தலில் தோத்துட்டவனே கட்டணத்தையே உடைக்க போயிட்டான் ஜனநாயகத்தில் என்னென்ன நடக்குது பாருங்க கட்டணத்தையே உடைக்க போயிட்டான் ரெவல்யூஷன் பண்ணி அந்த கேஸ் இருக்கு அதனால இவங்க வந்து இந்த நம்பர் ஒன்னுலேயே இருக்கணுங்கிறனால ஐரோப்பிய ஒன்றியமும் சரி நேட்டோவும் சரி அமெரிக்கா வந்து இவங்களெல்லாம் மன்னிக்கிறதே கிடையாது பிரச்சனைன்னு வந்துட்டேன்னா கையை கைவிட்டு போயிடுவான் இப்பயே பாருங்க ப்ராப்ளம் இஸ்ரேல் பக்கம் போனவொன்னே உக்ரைன் பக்கம் வந்து கவனத்தை செலுத்துறதை விட்டுட்டான் இருந்தாலும் தொண்ணூறு மில்லியன் டாலர் இப்போ கொடுத்துருக்கான் இருந்தாலும் இஸ்ரேல் பக்கம் இது உக்ரைன் பக்கம் அவனுடைய அந்த வியூகத்தை கொஞ்சம் விட்டுட்டான் புரியுதா ஆனா எப்படியா இருந்தாலும் ரஷ்ய அதிபர் கட கட கடன் அடிச்சு விட்டுச்சு உள்ள போயிடுவாரு ஏன்னா தொழிற்சாலை இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கிட்டு இருக்கு புரியுதா இவங்கள்ட்ட இல்லாத டெக்னாலஜிலாம் கிடையாது ஆனா பாருங்க நீங்க நினைச்சு பாருங்க ஐரோப்பிய ஒன்றியம் ஆயுதம் கொடுக்குறான் நேட்டோ ஆயுதம் கொடுக்குது அமெரிக்கா ஆயுதம் கொடுக்குது ஜெர்மன் ஆயுதம் கொடுக்குது பிரிட்டன் ஆயுதம் கொடுக்குது யாருக்கு அந்த காவடி பீச்சுக்கு உக்ரைன் அதிபருக்கு அவ்வளவு பேரும் ஆங்கிலம் கொடுக்கலாம் பணமும் கொடுக்கிறான் ஆனா அது ஊழல் கண்ட்ரி ஊழல் கண்ட்ரி அதனால ஒண்ணு இத்தனை பேரும் ஏன் இதே வந்து பிரச்சனை நடக்குது இல்ல இதே பிரிட்டனும் ஆஹ் ஜெர்மனும் ரஷ்யாவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ண வேண்டியதுனால ஏன் கொஞ்சம் இல்ல பேசலாம்ல மக்கள் அழியட்டும் நாடு அழியட்டும் அத பத்தி நமக்கு கவலை கிடையாது ரஷ்யா அழியணும் அப்படின்னு தான் நினைக்கிறானுங்க இவனுங்க எல்லாருமே ஒரு காலம் அவங்க நடக்காது எல்லாரையும் பீட் பண்ணிட்டு அவர் வந்துருவார் ரஷ்ய அதிபர் என்னன்னா பக்கத்தால போலந்து பக்கத்தால கலந்து சார் நீங்க போய் அங்க அணு குண்டு ஆபத்து இல்லையா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தான் டிஸ்டன்ஸ் தான் ரஷ்யாவுக்கும் போலந்து அங்க போய் நீ அணு குண்டு நிறுத்தினா பிரச்சனை இல்லையா அமெரிக்கா தளம் போடுறாங்கிறான் ராணுவ தளம் போடுறாங்கிறான் போலந்துல போடுறாங்கிறான் போனங்க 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 ஏன்னா ரஷ்ய அதிபர் கொண்டு போறாரு உண்மையிலேயே நீங்க தப்பா நான்தான் கொலை பண்ணிடுவாங்க அதுல எந்த மாற்றம் இல்லை இல்ல நியாயமா இருக்கிற ஆள் தான் நீ நியாயமா போயிட்டீங்கன்னா பிரச்சனை இல்ல ஒரு பிரான்சிய அதிபர் இப்ப தேவையில்லாம குழப்பிருக்கா ரஷ்ய அதிபர் சொல்றாரு ஒரே ஒரு அணுகுண்டம் மட்டும் கிளப்பி விட்டான்னா சுனாமி வந்து இங்கிலாந்துங்கிற ஒரு நாடே இல்லாம போயிடும் இருக்கா எல்லாம் அவ்வளவு நவீன ஆயுதங்கள் வச்சிருக்க அதிர்ச்சிய கடலை ஏற்படுத்தல கிளம்பிடும்ல கிளம்பிடல அவர் ஒரு ஜபர்தஸ்தான் ஆள் நல்லா புரிஞ்சுங்க அதனால சிலதை நிதானமா கையாண்டுட்டே வர ஆனா இந்த மேற்குலக நாடுகள் பூரா சப்போர்ட் பண்றான் உக்ரைன் அப்படியே தான் அவனால ஜெயிக்க முடியல சுய தவிப்பு இருந்தா தான் சார் அதை ஜெயிக்க முடியும் சுய தவிப்பு இல்லாம எப்படி ஜெயிக்க முடியும் அதே மாதிரி இந்த இஸ்ரேல அழியறதுக்கான நேரம் நெருங்கிட்டே வருது ஏன்னா இவ இப்போதைக்கு போற யார் பேச்சு கேட்டாலும் போற நிறுத்துனா போற நிறுத்த உடனே தேர்தல் வரும் இஸ்ரேல்ல தேர்தல் வந்த தோற்கடிக்கப்பட்டு தூக்கி போட்டுவாங்க அவன் ஊழல் பண்ணிருக்க கொண்டாடி ஊழல் பண்ணிருக்க ஒரு ஐம்பது வருஷம் சார் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் இருந்தவன் ஒரு ஐம்பது வருஷத்துல இவ்வளவு டெவலப்மெண்ட் நவீன எக்யூப்மெண்ட் நவீன ஆயுதம் இன்னொன்னு முக்கியம் பொருளாதாரத்தை பூரா அள்ளி கொட்டு கொட்டியிருக்காங்க அதுக்கு அதுக்குதான் பயப்படுறாங்க பணம் பூரா முதலீடுகள் பூரா நிறைய அங்க இருக்கு அதனாலதான் பயப்படுறது நிறைய பொருளாதாரம் முதலீடு அங்க பண்ணி வச்சிருக்கா ஏன்னா அந்த கம்ப்யூ கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இதெல்லாம் வந்து ரொம்ப பேர் பெற்றிருக்கா அதனால அவ்வளவு பணங்களை கொண்டு வந்து போட்டிருக்கா நம்ம நியாயப்படி பாத்தீங்கன்னா உக்ரைன் வந்து முடிஞ்சது ஏன்னா முடியிற கண்டிஷன்ல தான் இருக்கு கொஞ்சம் தூரம் தான் இருக்கு முடிச்சிருப்பாரு அதே மாதிரி இஸ்ரேனு முடிஞ்சுது ஏன்னா அந்த தீவிரவாதிகள் அந்த என்ன சொல்ல பிறந்த ஈரான் ஆயிரம் ஆளு ஏவுகணையை விட்டா தெரியுதா போட்டா இவ்வளவு டெக்னாலஜியில வளர்ந்துட்டானா இனிமேல் ஈரான் கூட மோத முடியாதா அப்படிங்கிற அளவுக்கு அமெரிக்காவே போய்விட்டா ஈரானுக்கார ஒரு ஏவுகணையை அணிச்சிருக்கான் அமெரிக்கா பிரிட்டன் ரெண்டு பேரும் சேர்ந்து தடுத்துருக்காங்க எதே அது வானிலையே வச்சு அணிக்கிறது அப்போ அவ்வளவு டெக்னாலஜியில ஈரான் முன்னுக்கு வந்திருக்கா இனி வந்து ஒன்னும் பண்ண முடியாது ஈரான் மேல திரும்பியும் இவன் வந்து கை வைக்கணும் அப்படின்னு இஸ்ரேல் நினைச்சானா இஸ்ரேல ஈரான் சாம்பலாக்கிடுவோம் நல்லா தெரிஞ்சுங்க இஸ்ரேல ஈரான் சாம்பலாக்கிடுவோம் விடமாட்டான் அதாவது ஒரு ஒழுங்கா போற கண்ட்ரில குத்தி விட்டு குத்தி விட்டு குத்தி விட்டு கொம்பு சீ விட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணுவான் ஒன்னு அமெரிக்கன் காரம் பண்ணுவான் இல்ல இஸ்ரேல் காரம் பண்ணுவான் ஈரானுக்கு ரஷ்ய அதிபருக்கு வேற யாரும் கிடையாது இவன் தான் இவன் ஒண்ணு நேட்டோ ஒண்ணு ரெண்டும் ஐரோப்பிய ஒன்றியமும் தேடு ஆனா இப்ப சொல்லிட்டாரு இனி நீங்க போர் அது இதெல்லாம் சொல்லிட்டே இருந்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியம் மேலும் பாயும் நேட்டோ மீதும் பாயும்பாரு அப்ப என்ன அமெரிக்கா தூண்டி விட்டது யாரு கொம்பு சிவனும் அமெரிக்கா அவன் அமைதியா இருக்கா இன்னும் அவன் மேல பாயில்லையா அவரு ஏன்னா நீ தானே எல்லாம் கொடுக்குற ஆயுதம் கொடுக்கறது பணம் கொடுக்கறது நீ தானே ஒதுக்குற எல்லாமே ஓ நாட்டு ஒதுக்கிற மாதிரி உக்ரைன் ஒதுக்கிட்டு இருக்க எப்ப வந்து போலந்துல அணுகுண்டு தான் அணுகுண்டெல்லாம் நிறுத்தி வச்சிருக்க நல்லா தெரிஞ்சுங்க அமெரிக்கா விட்டாவது ஐயாயிரத்தி ஐநூறு அணுகுண்டு தான் இருக்கு இவருட ஆறாயிரத்தி எழுநூறு தெரிஞ்சது தெரியாது எதுவும் தெரியாது ஒண்ணு வச்சிருக்காங்க சாத்தான் தலையில பத்து அணுகுண்ட கட்டலாமா புரியுதா உலகமே சுத்துங்கிற உலகமே சுத்துற அளவுக்கு அதுக்கு பவர் இருக்குங்கிற எங்க ஒரு போட சொன்னா போட்டு குட்டி அணுகுண்ட கட்டலாமா எவ்வளவு பவர் தெரியுமா நாகசாமி ஹீரோ சிம் அவங்கள போட்டாலும் அமெரிக்க அதோட பத்து மடங்கு பவர் அதிகம்னு சொல்றாரு இதெல்லாம் கேட்டு கூட இவங்க திருத்தா பருந்தா என்ன படம் மண்புழுவும் அப்படிதான் அது பாட்டு போயிட்டு இருக்கும் வச்சு நல்லா அழுத்தினா உயிரை காப்பாத்துறதுக்கு அதுவும் கிடைக்குது இல்ல அதே மாதிரிதான் அவன் வேலையை பார்த்துட்டே போவா நீ போய் குறைவலையை பிடிச்சுன்னு அவ உடம்பு நல்லா தெரிஞ்சுங்க ஒரே ஒரு நாடு ரஷ்யா உக்ரைனுக்கு இவ்வளவு நாடுகள் உலக நாடுகள் பூரா அவர் சொல்லிட்டு இருக்கா உலக நாடுகள் பூரா வந்து இந்த மீடியா போட கையில் வச்சிருக்கா உக்ரைன் ரஷ்யா பண்றதுதான் தப்பு ரஷ்யா பண்றதா தப்பு ரஷ்யா என்னதான் இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியே தான் ஆகும் என்ன இருந்தாலும் உண்மை வெளிவந்துதா நீ எல்லா இடத்திலையும் தளங்களை அமைச்சுக்கிற நேட்டோலையும் போட்டுக்கிற ஐரோப்பிய ஒன்றியத்திலையும் போட்டுக்கிற நாளைக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அணுகுண்ட தட்டி விட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும் ரஷ்யாவுக்கு ஆபத்துங்கனாலதான் போர் நடவடிக்கை இப்பதான் போர் அவருக்கு உள்ளுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்பு இப்போ ஒரு குடும்பத்திலே உள்ளுக்குள்ளேயே நிறைய எதிர்ப்பு இருக்கு இல்லையா ஒரு நாட்டுக்குள்ளேயே இருக்கு இல்லையா அதே மாதிரி அங்கேயும் எதிர்ப்பு இருக்கு ஒரு நல்லது செய்யணும்னா இந்த கலிகாலத்துல அவ்வளவு சீக்கிரம் விட மாட்டான் உள்ள இருக்கிறனு எதிர்ப்பான் இல்ல பதவி ஆசை பதவி போனா பத்து எல்லாம் போச்சு மனைவி பதவி போனா ஐம்பது பர்சன்ட் ஆள் அவுட் மனைவி போனா நூறு பர்சன்ட் அவுட் இதுதான் இயற்கை பதவி சுகம் அதனால காணாத கண்ட மாரி இந்த நாடக நடிகர் மாட்டிக்கிட்டா இவன் ஊழல் பண்ணிட்டு இவன் மாட்டிக்கிட்டான் இஸ்ரேல் அதிபர் ஓகேவா இன்னமும் நிறைய இது எல்லாம் இருக்குது போக போக நம்ம ஒன்னொன்னா பார்த்துட்டே வருவோம் என்ன நடக்குதுங்கிற மட்டும் கூர்ந்து கவனிச்சுட்டே இருங்க அடுத்தது நாங்களும் உங்களுக்கு சொல்றோம் ஓகே நன்றி வணக்கம்